இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம Mahabharata பார்த்துட்டு வரோம். அகத்தியரோட அதை பத்தி பார்த்தோம். இவங்க தீர்த்த யாத்திரை பாண்டவர்கள் போகும்போதுதான் இந்த கதைகள் எல்லாம் அவர்களுக்கு சொல்லப்படுகின்றன. rishyasringa நிறைய பேரு விஷய அனுபவங்கள்ல ஒன்றும் தெரியாதபடியே எல்லாம் இதுவும் தெரியாதபடி மக்களை வளர்த்தா பிரம்மச்சரியம் சுலபமாக ஏற்படும்னு சில கருத்து. ஆனா இதே பயனற்றது. இந்த முறையில நம்ம Mahabharata த்திலையும் ராமாயணத்திலும் நிறைய கிளை கதைகள் உண்டு. இப்போ Mahabharata த்துல ஒரு கதை வந்து நீண்ட கதையாக சொல்லப்படுகிறது. அதை பத்தி நம்ம பார்க்கலாம். பிரம்மாவுக்கு சமமான தேஜஸ் படைத்த விபாண்டகர் தம்முடைய புத்திரர் ரிஷியசிருங்கரோடு வனத்துல வசித்து வராரு பெரிய மாமுனி. rishyasringa தன் பிதாவை தவிர, தன்னோட தந்தையை தவிர வேறு மனிதர்களை அவர் பார்த்ததே கிடையாது. பெண்களை அவர் கண்ணாலே கண்டது கிடையாது. இவ்வாறு சுத்த பிரம்மச்சரியாராக வளர்ந்தார் rishyasringa. அங்க தேசத்துமானது ஒரு காலத்துல பெரிய பஞ்சத்தால பீடிக்கப்பட்டது. மழை இல்ல, பயிரெல்லாம் அழிஞ்சு ஜனங்கள் எல்லாம் மாண்டனர், பிராணிகள் அனைத்துமே துன்புறுத்தப்பட்டன. இந்த கொடிய பஞ்சத்தை எப்படிதான் போக்குறது, நம்ம பிரஜைகள் எல்லாம் எப்படி காப்பாத்துறது அப்படின்னு அந்த நாட்டோட ராஜா ரோமபாதன் எல்லாரையும் கேட்க, அவர்கள் வந்து ராஜேந்திரனே, பெண்களை அறியாதவர் சம்பூர்ண பிரம்மச்சாரியுமான rishyasringa என்ற ஒரு ரிஷிகுமாரர் வந்து வனத்துல இருக்காரு. அவர் தம் நம்ம நாட்டுல வந்து அவர் கால் வைத்தாலே மழை பெய்யும் அப்படின்னு சொல்றாங்க அறிஞர்கள் எல்லாம். விபண்டாக ரிஷியோட ஆசிரமத்துக்கு போறாங்க. ரிஷபஸ்ரீங்கரை எப்படி நம்ம இங்க தருவிப்பது அப்படின்னு அரச மந்திரிகளோட சேர்த்து ஆலோசனை பண்றான். அவங்க சொல்லியபடியே ஒரு உப ஒரு உபாயத்துல ராஜஸ்தானிகளிலிருந்து வேசிகளில் சாமர்த்தியசாலியான சிலரை வந்து அழைச்சிட்டு வராங்க. நீங்க வனம் சென்று நீங்க ரிஷிகுமரனை ரிஷியசிருங்கரை எப்படியாவது இந்த தேசத்துக்கு கொண்டு வந்துருங்க அப்படின்னு தந்திரமா வேசிகள் நல்ல சாமர்த்தியசாலியான வே தாசிகளை கூட்டிட்டு வராங்க. அந்த ஸ்திரீகள் வந்து முதல்ல தயங்குறாங்க, ஏன்னா பெரிய மகா ரிஷியாச்சே சாபம் கொடுத்துருவாருன்னு. ஆனாலும் அரசன் சொல்ல மீறுவதற்கும் பயந்தார்கள். சரி, ஆஹ் முடிவுல தெய்வமே கதி, நம்ம அரசனின் பொருள்களை பெற்றுக்கொண்டு ரிஷியோட ஆசிரமத்துக்கு போறாங்க அந்த வேசிகள். இவ்வாறு புறப்பட்ட வேசிகளின் கூட்டத்துக்கு தலைவியா ஒருத்தி இருக்கா. பெரிய ஒரு ஓடத்தையும் தோட்டம் போல ஒரு ஓடத்தை தோட்டம் போல அமைத்தா. அதுல போலியான மரங்களும் புதர்களும் கொடிகளும் வைத்து அழகிய தோட்டத்துல மத்தியில ஆசிரமம் இருக்கிற மாதிரி ஒரு செட்டப் பண்ணிருக்கா.
அந்த ஓடத்தை விபாண்டக ஆசிரம தண்டை நதியில் கட்டிவிட்டு வேசிகள் வந்து ரிஷியின் ஆசிரமத்தை நோக்கி நெஞ்சம் பதைக்க பதை பதைக்க போறாங்க. அங்க முனிவர் வெளியே போயிருந்தா. இதுதான் சமயம் என்று அவர்கள் ஒரு அழகான யுவதி வந்து ஆசிரமத்துல இருந்து ரிஷிகுமாரர் கிட்ட போறா. முனிவரே சேமமான்னு கேக்குறா. கிழங்குகளும் கனிகளும் குறைவின்றி கிடைக்கின்றனவா? உங்களுக்கு பஞ்சமே இல்லையா? சாப்பாடுலாம் நல்லா கிடைக்குதா? வனத்துல ரிஷிகளுடைய தவம்லாம் சரியா நடைபெறுதா? உம்முடைய பிதாவின் தேஜஸ் நல்லா, உடம்பு நல்லா இருக்கா? வேத அத்தியானந்தம் சரியாக நடைபெறுகிறதா என்று ரிஷிகளும் சீடர்களையும் விசாரிக்கும் முறையில அந்த பெண் கேட்டான். இதை போன்ற அழகிய மானிட உருவத்தையும் குரலையும் அதற்கு முன்பு rishyasringa பார்த்ததே இல்லையா. அந்த வடிவத்தை கண்டதும் ஆஹ் ரிஷிசிருங்கருடைய உள்ளத்துல அடக்க முடியாத ஒரு இயற்கை வேகம் வேலை செய்ய ஆரம்பித்தது. வேசியாக யுவதியை தன்னை போன்ற ஒரு ரிஷிகுமாரன் என்று அவளும் நம்மளை போல ஒருத்தி அப்படின்னு என்றாரு. உள்ளத்துல ஒரு அவருக்கு ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம். நீ ஜோதியை போல பிரகாசிக்கிறீர், நீ யார்? உம்மை நமஸ்கரிக்கிறேன். உம்முடைய ஆசிரமம் எங்க இருக்கிறது? நீ எந்த விரதத்தை நீ அனுசரிச்சுட்டு வர? ஆண் பெண்ணே அவருக்கு வித்தியாசம் இல்லை, ஏதோ ஒருத்தி அப்படின்னு நம்மளை போல ஒரு மனிதன் அப்படின்னு நினைக்கிறாரு. அத மாதிரி கேள்விகள் கேட்கிறாரு ரிஷிகுமாரர். அவரை பார்த்து கேட்கிறார். அவளுக்கு அர்க்கியமும் பாத்தியமும் அதிதிகளும் செய்து உபசாரமும் செய்யறாரு அந்த வேசிக்கு. இந்த இடத்துக்கு மூன்று யோசனை தூரத்துலதான் என்னோட ஆசிரமம் இருக்கு. உங்களுக்கு நான் பழம்லாம் கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு நான் நமஸ்காரம் பெற உங்களை நான் நமஸ்காரம் பண்ற அளவுக்கு எனக்கு ஒன்றும் அவ்வளோ தகுதியானவ கிடையாது. நானு உங்களை நான் எங்கள் சம்பிரதாயப்படி நமஸ்கரிக்க வேண்டும் அப்படின்றா. நகரத்திலிருந்து கண் கொண்டு வந்த மோதகங்கள் பட்சணங்கள் ரிஷிகுமாரனை வாயில் போட்டு அவரை உண்ண செய்கிறார். வாசனை பொ பொருந்திய மாலைகளை சூட்டி பானங்கள் எல்லாம் கொடுத்து குடிக்க செய்து எங்களுடைய சம்பிரதாயப்படி நமஸ்கரிக்கும் முறை என்று சொல்லி அவரை கட்டி தழுவி விளையாடினாள் அந்த வேசி. கொஞ்ச நேரம் கழித்த பின் விபாண்டகர் வரும் சமயமாயிடுச்சு இல்லையா? அன்று பயந்து வேசியானவர் நான் அக்னிஹோத்திரம் செய்ய நேரம் ஆயிடுத்து நான் வரேன் அப்படின்னு காரணம் சொல்லி மெதுவாக ஆசிரமத்துட்டு நைஸா வெளியே போயிடுறான். விபாண்டகர் வந்து ஆசிரமத்துல சிதறி கிடக்கும் பண்டங்கள் எல்லாம் கொஞ்சம் அலங்கோலமா இருக்கிறத பார்த்து ரொம்ப திடுக்கிட்டார். ஆசிரமம் சுத்தப்படல, செடிகளும் கொடிகளும் ஒடிந்து கிடந்தன. ரிஷிகுமாரனுடைய வழக்கம் அந்த ரிஷிசிருங்கரோட முகம் வந்து பழைய மாதிரி இல்லை. மன்மத வேகத்தினால் மதியும் கலையும் இழந்தவராகவே இருந்தார். அப்போ இவர் மகனை பார்த்து கேட்கிறாரு, பிரிய குமாரனே, ஏன் சமித்துகள் கொண்டு வந்து வைக்கவில்லை?
நல்ல செடிகள் எல்லாம் யார்ப்பா இப்படி உடைச்சு போட்டிருக்கா? ஹோமம் செய்வதற்கு பால் கறந்தாயிற்றா? இவ்விடம் யாராவது உனக்கு பணிவிடை செய்த வேறு ஏதாவது ஒரு மனிதர்கள் வந்தார்களா? இந்த விசித்திரமான பூமாலையை யார் உனக்கு கொடுத்தார்கள்? ஏன் கவலையுற்று இருக்கிறாய் என்று விபாண்டகர் கேட்கிறாரு. அற்புத வடிவமான பிரம்மச்சாரி ஒருத்தர் வந்திருந்தாரு தந்தையே. அவருடைய தேஜஸையும் அழகையும் குரல் இனிமையும் என்னால சொல்லி விளக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு மனிதரை நான் பார்த்ததே இல்லை. அவருடைய வாக்கும் கண்ணும் என்னுடைய அந்தராத்தம் ஆத்மாவில் விளக்க முடியாத ஒரு மகிழ்ச்சியும் சிநேகமும் எனக்கு இருக்கு. அவரை என்னை கட்டி தழுவின காலத்துல எனக்கு உண்டான சந்தோஷமும் இந்த பழங்கள் எல்லாம் உண்டான போது எனக்கு கிடைக்கவே இல்லை தந்தையே என்று ஏதும் அறியாத அப்பாவியான rishyasringa பிரம்மச்சாரி என்று தான் நினைத்து வேசியின் உடையையும் உருவத்தையும் அழகையும் செயலையும் தகப்பனாரிடம் கூறுறான். என் தேகம் எரிகிறது, இந்த பிரம்மச்சாரியத்தை தொடர்ந்து போக வேண்டும் போல் எனக்கு இருக்கிறது. அவனை எப்படியாவது எனக்கு இங்க தாங்க, அவனை நான் பார்க்கணும், தேகம்லாம் திகு திகுன்னு சூடாகுது அப்படின்னு. அவனுடைய விரதத்தையும் தேஜஸையும் நான் என்னன்னு சொல்றது தந்தையே, அவனை காணாமல் என் உள்ளம் துடிக்கிறது அப்படின்னு rishyasringa சொல்றாரு. விபாண்டகருக்கு விஷயம் புரிஞ்சிருச்சு. மகனே, இது யாரோ ஒரு ராட்சசனோட வேலை, மாயை. அரக்கர்கள் எப்போதும் நம்மளுடைய தவத்திற்கு இது போல பல இடையூறுகள் செய்வார்கள், பலவித உபாயங்களையும் மோசங்களையும் செய்வார்கள். அவர்களை பக்கத்தில் வர நீ இடம் கொடுக்க கூடாது என்று சொல்லி மோசம் செய்தவர்களை தேடி பிடிக்க மூன்று நாள் காட்டில போய் திரிஞ்சு பாக்குறாரு. ஆனா யாரையும் அவரால் கண்டுபிடிக்க முடியல. பிறகு விபாண்டகர் கிழங்குகளும் பழங்களும் கொண்டு வர மறுநாள் ஒரு நாள் வெளியே போயிருந்த சமயத்துல மறுபடியும் வேசி வரா. rishyasringa இந்த இடத்துக்கு மெதுவாக வந்து தூரத்துல அவளை வருவதை காணது ரிஷியசிங்கருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். கரையுடைந்த ஏரியிலிருந்து தண்ணீர் ஓடுவது போல யுவதியை நோக்கி, அவள் பெண் ஆண் என்று பகுத்தறிய தெரியவில்லை அல்லவா, அதனால அவர் ஒளி வீசும் பிரம்மச்சாரியே, என் பிதா வரும் முன்னே உங்களுடைய ஆசிரமத்திற்கு நாம ரெண்டு பேரும் போயிடலாம் வான்னு அழைக்கவும் rishyasringa வந்து அவளோட வேகமா போனாரு. சென்றார். ஆசிரமம் தோற்றம் கொடுக்கப்பட்ட ஆசிரமம் மாதிரி ஒரு செட்டப் பண்ணிருக்க தோற்றம் கொடுக்கப்பட்ட நதியின் ஓரத்தில் கட்டப்பட்டிருந்த ஓடத்துல ஏறுறாங்க. ரிஷிகுமாரர் ஏறினதும் வேசிகள் வந்து ஓடத்தை வந்து அவிழ்த்து விட்டு ஓட்டி சென்றார்கள். வழியில் பல வினோதங்களை எல்லாம் ரிஷிகுமாரர் கிட்ட காமிச்சிட்டு வராங்க. அப்படியே அவரை வந்து சமாதானப்படுத்தி வஞ்சித்து கொண்டே போய் அவரை வந்து அரசர்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. ரோமபாதனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு ரிஷிகுமாரரை பார்த்ததும். தன் அந்த புறத்தை சுகமாக அமைத்து அவருக்கு எல்லா பணிவுகளும் செய்ய உத்தரவிட்டான். அப்போது மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஆறுகளும் ஏரிகளும் நிறைந்து பிரஜைகள் களிப்புற்றார்கள். ரோமபாதன் தன் மகள் சாந்தாவை ரிஷிகுமாரருக்கு விவாகம் செய்து கொடுக்கிறான். எல்லாம் நினைத்தவாறு முடிந்தாலும் அரசனுக்கு பயம். விபாண்டகர் தன் மகனை காணாமல் தேடி வருவாரே, நான் சாபம் கொடுத்துருவாரோ என்கிற பயம். இதற்காக மந்திரிகளோடு சேர்த்து ராஜா வந்து ஆலோசனை பண்றாரு. வனத்திலிருந்து நகரத்துக்கு வரும் வழி ஏராளமான காளை மாடுகளையும் பசுக்களையும் இடையர்களையும் அமைத்து ஆஹ் நான் அந்த மாதிரி ஒரு இது மாதிரி அமைப்பை அமைத்து முனி சிரேஷ்டர் விபாண்டகர் வருவார், அவரை நன்றா உபசரிங்க. இந்த பசுக்களும் காளைகளும் வயல்களும் உம்முடைய புத்திரனுடையது, நாங்கள் உமக்கு அடிமைகள், உங்களுக்கு என்ன செய்யணும் என்று அவர் கோபம் தணியுமாறு எச்சரிக்கை செய்து ஏற்படுத்தி வைத்தான். அவர்களை பேசுமாறு ஜாக்கிரதையா இருங்க, சாபம் வராம நீங்க பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான். ஏற்பாடெல்லாம் செய்யறான். எங்கு தேடியும் மகளா காணல. உக்கிரமா கோபத்தை அடைகிறாரு விபாண்டகர். இது அங்கராஜன் வேலையாகத்தான் இருக்கும் சந்தேகம் கொண்டு அரசனை எரிப்பதற்கு போல ஆறுகளையும் கிராமங்களையும் தாண்டி அரசனுடைய நகரத்துக்கு போறாரு. அரசன் கட்டளைப்படி வழியே இடையர்கள் முனிவர்களை உபசரித்தார். அதன் பயனாக அவர் பெரும்பாலும் அவர் கோபம் கொஞ்சம் தணிஞ்சிருந்து ராஜதானி அடைந்தார். சுவர்க்கத்துல தேவேந்திரன் இருப்பது போல அரச மாளிகையிலே தன்னுடைய புத்திரன் இருக்கிறத பாக்குறாரு. மின்னலை போல வடிவத்தோடு ஜொலிக்கும் ராஜகுமாரி பாணிக்கிரமம் செய்யப்பட்ட மனைவியாக தன் மகன் முன்பு அமர்ந்திருப்பதையும் பார்க்கிறாரு. விபாண்டகர் அரசனை அனுகிரகம் செய்தார். புத்திரனை பார்த்து, இந்த அரசனுக்கு பிரியமானது எல்லாவற்றையும் செய், ஒரு புத்திரன் பிறந்தவுடன் வனத்துக்கு நீ மறுபடியும் வந்து சேரணும் அப்படின்னு சொன்னாரு. அவ்வாறே ரிஷியசிருங்கனும் செய்தார். நளனும் தமயந்தியும் வசிஷ்டருக்கு அருந்ததியும் அகத்தியருக்கு லோபாமுத்திரை போல யுதிஷ்டிரன் உனக்கு திரௌபதி போல சாந்தா ரிஷிசிருங்கரோடு வனத்திற்கு சென்று பிரீத்தியோடு விடை பணிவிடை செய்து தவத்திலும் பங்கு பெற்றாள். ரிஷியசிருங்கருடைய ஆசிரமம் இருந்த இடம் இது. இந்த நதிக்கரையில இறங்கி ஸ்நானம் செய்து பரிசுத்தம் ஆவா என்று லோமசர் யுதிஷ்டிரனுக்கு இந்த மாதிரி கதையை சொல்லி முடிக்கிறாரு. பாண்டவர்கள் வந்து அங்க ஸ்தானம் ஜபங்களெல்லாம் செய்து முடிக்கிறாங்க. அடுத்த ஒரு பதிவுல பயனற்ற தவமும் யவகிரியவனோட கதையும் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.